சட்டமன்ற உறுப்பினர்கள் பூமிநாதன், வெங்கடேசன், துணை மேயர் அவர்களே மற்றும் பெரியவர்களே, சான்றோர் ஐஐடி என்று படித்து வரக்கூடிய நிலையிலே இருக்கிறது என்பதை இங்கே காண்பித்தார்கள். சொல்லக்கூடிய அளவிலே இல்லை. யாராக இருந்தாலும் அரசு பள்ளியிலே தான் படித்து வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருடைய பெற்றோர், என்னை பொறுத்தவரை ஒவ்வொருடைய தாங்கள் படித்த பள்ளி அவரவர்கள் செய்தாலே போதும் போதும். குறிப்பாக இன்றைக்கு மதுரையிலே ஒரு மாநகராட்சி பள்ளியிலே எச்சிஎல் நான் என்னுடைய திருப்பரங்குன்றத்திலே நான் படித்த ஆரம்ப பள்ளிக்கு தொண்ணூத்தி ஆறிலே கொடியேற்றுவதற்காக சென்ற பொழுது ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள்.
And next we would like to school facilities. பன்னிரண்டு லட்சம் ரூபாயை தங்களுடைய சொந்த பணத்திலிருந்து செலவு செய்திருக்கிறார். விடுமுறையில் இருந்த பள்ளி செல்லாத குழந்தைகளை மீண்டும் பள்ளிக்கு வரவழைத்து அவர்கள் கல்வி பயில இவர்கள் துணை புரிந்திருக்கிறார்கள். மிகச்சிறந்த மாவட்டத்திற்கான விருது வழங்கப்படுகிறது. தலைமை கல்வி அலுவலர் மற்றும் குழுவினரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Talk more about the N S N O P, like the way how it started and the ongoing activities in N S N O P. மறக்க முடியாத நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்றது தமிழ் அமர்ந்திருக்கின்றது, உழைப்பு அமர்ந்திருக்கின்றது, ஈகை அமர்ந்திருக்கின்றது. நான் சொல்வது நம்முடைய ஐயா சாலமன் பாப்பையா அவர்களையும், நம்முடைய ஐயா ராஜேந்திரன் அவர்களையும், எங்களுடைய அம்மா ஆயி என்கின்ற பூர்ணம்மாள் அவர்களையும் நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், இன்றைய வரைக்கும் இருநூறு கோடிக்கு மேல் நாம் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலம் நமக்கு பணம் வந்திருக்கு. இதில் ரெண்டு institutions, first and second இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ், நம்முடைய டிவிஎஸ் வேணு ஸ்ரீனிவாசன் சார் கொடுத்திருக்கின்ற அந்த டிவிஎஸ் கொடுத்திருக்கின்ற கான்ட்ரிபியூஷன், அந்த டொனேஷன் அதிகம், number one. Number two Ashok Leyland. Number three யார் என்று சொன்னால், இண்டிவிஜுவலாக இருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த இடத்தை வழங்கியிருக்கின்ற அம்மா பூர்ணம் அம்மாள் என்று சொல்லும் பொழுது இந்த மதுரை மாவட்டத்திற்கு மேலும் ஒரு சிறப்பை அம்மா அவர்கள் இங்கே வழங்கியிருக்கின்றார்கள். மகள் இல்லையே என்ற ஏக்கம் உங்களுக்கு தேவையில்லை, மகனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே உங்களோடு இருப்பான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய வேணு ஸ்ரீனிவாசன் சார் வந்து he was just uh, expressing his concern about the workforce in our state. உண்மைதான், அது we need to accept. World Bank எடுத்த ஒரு ஸ்டடி அவங்க கொடுத்துருக்காங்க about uh, public and private school education for developed countries, a comparative study அப்படிங்கிற தலைப்பிலே ஒரு ஸ்டடி. அது ஒரு சாம்பிள் சர்வே, சாம்பிள் ஸ்டடி அந்த ரிசர்ச் ஆன் பிலிப்பைன்ஸில், டான்சானியாவில், தாய்லாந்தில் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் நிறையா வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஃபோக்கஸாக பண்ணுறாங்க, எந்த ஒரு டெசிஷன்ஸும் இமீடியட்டாக எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே அது இருக்கின்றது. அது நம்முடைய நாட்டுக்கு ஒத்து வருதோ ஒத்து வரலையோ, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக அந்த ஃபோக்கஸ் அதிகம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். அதனால தான் அது நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, மாணவன் அப்படிங்கிறது வந்து வகுப்பறைக்கு போய் வாங்குற மதிப்பெண் மட்டுமே ஒரு மாணவனை மதிப்பீடு செஞ்சிடாது, அவனுக்கான தனித்திறமை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அதையும் நோக்கி கண்டிப்பாக நம்முடைய சேர்மன் வேணு ஸ்ரீனிவாசன் சார் அந்த ஐடியாஸையும் கண்டிப்பாக நாங்கள் மனசில் வச்சிருக்கிறோம். அடுத்த கட்டத்திற்கு, ஏன்னா அந்த கேப் ஸ்கூல்லேருந்து அவன் காலேஜ் போயிருக்குன்னு அந்த கேப் பெரிய கேப்பாக ஆகிடக்கூடாது. படித்தது பள்ளிக்கூடத்தில் படித்தது ஒன்று அப்படியே அடுத்து college is nothing but a big school, அவ்வளோதான். அந்த காலேஜ் போகும்போது அங்கே அப்படியே எல்லாமே போர்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே புதுசு புதுசாக இருக்கும்போது அவன் பயந்துடக்கூடாது. ஸோ அவர்களை நாங்கள் மேம்படுத்தி கொண்டுகின்ற கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசையில் தான் definitely will revisit on the curriculum and the portions how we can introduce in a newer way sir கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரியான ஒரு அரங்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக, நாங்கள் ஏற்கனவே நான் அந்த ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க வேண்டும், ஹானஸ்டி அதில் இருக்க வேண்டும், எஃபிஷியன்சி இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் இந்த மாதிரியான ஒரு டீமையே உருவாக்கியிருக்கார். அதில் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மெம்பர் செக்ரட்டரி சுதன் சார் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இன்றைக்கு இந்த இரநூறு கோடி ரூபாய் வருகின்ற அளவிற்கு இதை மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராமாக கொண்டு போயிருக்கார். அவருக்கு நான் துறையின் அமைச்சர் முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன் அ ஹோல் இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து அதை அதை வந்து டெய்லி அதை பார்த்துக்கிட்டு அதை ஒரு மேற்பார்வை செஞ்சுட்டு இருக்கிற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி குமரகுருபரன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிற நம்முடைய மதுரை மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இதிலே கலந்து கொண்டு எங்களுக்கான ஒரு ஊக்கத்தை வழங்கியிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தளபதி அண்ணன் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள், அண்ணன் பூமிநாதன் அவர்கள், அதே போன்ற துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்ட உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மக்கள் பிரதிநிதிகள் இது போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும் பொழுதுதான் டோனர்ஸாக வரவங்களுக்கும் இன்னும் ஒரு கூடுதல் நம்பிக்கை. இன்னைக்கு அரசாங்கத்தை சார்ந்து இவ்வளோ டோனர்ஸ் வரீங்க, இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறீங்கன்னா அது because of நம்முடைய கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாமே டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர். அதனால தான் இன்னைக்கு எல்லாருமே நம்ம ஒன்று இணைந்திருக்கோம் என்று நான் நினைக்கின்றேன். நம்முடைய சங்கர் வந்திருக்கார், தினேஷ் சார் இருக்கிறாங்க. ஸோ நீங்களாம் சேர்ந்து இன்னும் தமிழ்நாட்டுக்கு ஹெட்டாகவும் இருக்கிறீங்க, இங்கே நம்முடைய ஜோனல் ஹெட்டாகவும் இருக்கீங்க. இதை நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு எங்களோடு இணைந்து, ஏன்னா மற்ற எல்லா இதுலையும் நான் சொல்கிறதான் எவ்வளோ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சாயிரம் அமைச்சர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை தான் ஹியூமன் ரிசோர்ஸை வந்து உருவாக்கி தருவதாக இருந்தாலும் சரி, மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபீடர் கேட்டகரி. ஏன்னா நாங்கள் அறிவு சார்ந்த பிள்ளைங்களை அனுப்பிச்சு வச்சாதான் அதை அடுத்த கட்டத்திற்கு நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மாண்பு முதலமைச்சருடைய ரெண்டாயிரத்தி முப்பது ஒன் ட்ரில்லியன் எக்கானமி டாலரை நாம் அதை உறுதிப்படுத்த வேண்டும். அதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சு நாங்கள் அனுப்பிச்சு வைக்கணும். நாங்கள் அது அறிவு சார்ந்த பிள்ளைங்களாக வரும்பொழுது தான் அந்த குழந்தைங்களோட கண்டுபிடிப்பு, ஏதாச்சும் ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு இன்ன இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் வந்து இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை எட்டுவதற்கு கூட அது கான்ட்ரிபியூட் பண்ணும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஏதோ இன்னைக்கு வந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் நம்மளுடைய என்எஸ்என்ஓபியுடைய சேர்மன் அவர்கள் சொன்னது போல தொடர்ந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் செலுத்த வேண்டும் என்கின்ற அந்த என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய ரெஸ்பெக்ட்ஃபுல் கலெக்டர் மேடம் சொன்னது மாதிரி தான் இங்கே உங்களுடைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மேலே இவ்வளோ பர்சன்டேஜ் பண்ண வேண்டும் என்கின்ற உங்களுக்கும் தெரியும். என்னென்ன எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு based on your turn over இருக்கும் கண்டிப்பாக. அதில் பல விஷயங்கள் செய்யுங்க, நான் வேணாம் என்று சொல்லவில்லை. அதில் எங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கென்று எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டிற்கென்று அதுக்கு ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன். வேணு ஸ்ரீனிவாசன் சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் எப்போதுமே அவருக்கு நன்றி சொல்வது உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜஸை தத்தெடுத்து அந்த வில்லேஜஸ் அந்த கிராம பகுதிகள் மேம்படுத்துவதற்காக சத்தமே இல்லாமல் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் அவரும் நம்முடைய ஸ்வரன் சிங் சார் இவங்கெல்லாம் ஒரு டீமாக, நம்முடைய சேகர் சார்லாம் ஒரு டீமாக ரொம்ப அழகாக செஞ்சுட்டு இருக்கீங்க. அதில் ஒரு பயனாளி நான். ஏன்னா நான் அன்பில் கிராமத்தை சார்ந்தவன். அந்த அன்பில் கிராமத்தையும் தத்தெடுத்து அதனுடைய மேம்பாட்டிற்கு உதவி செஞ்சுட்டு இருக்கவர் நம்முடைய வேணு ஸ்ரீனிவாசன் சார். அவர் எப்படி நினைக்கிறாரோ தெரியல, அவருடன் அமர்ந்திருப்பது, அவருடன் நின்று இது போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொள்வது என்பது நான் மிக பெருமையாக கருதுவேன். ஏன்னா நாங்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து காலேஜஸ்லேருந்து வேணு ஸ்ரீனிவாசன் பேர் நாங்கள் கேள்விப்பட்டு தூரத்திலேருந்து ஃபோட்டோவில் பார்த்து ரசித்தவங்க. ஆனால் இன்றைக்கு அவர் பக்கத்திலே அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த துறையை வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கேன் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாயின் ஹேண்ட்ஸாக எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமாக நம்ம கொண்டு போவோம். நம்ம இது போன்ற நல்ல நிகழ்வுகளை, இது போன்ற அங்கீகாரம் நாங்கள் வழங்குகின்ற இந்த நிகழ்வை நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் நீங்களும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.